Two thousand டூவில் ரிலீஸ் ஆன காமராசு திரைப்படத்தில் காமராசு கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் முரளி ஐயா அவர்கள். முரளியின் காதலி வசந்தி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை லைலா அவர்கள். வேலு கதாபாத்திரத்தில் முரளியின் நண்பராக நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். சுந்தரேசன் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் மதன் பாப் அவர்கள். லதாமா கதாபாத்திரத்தில் ஃபேக்டரி ஓனராக நடிகை ஸ்ரீவித்யாமா அவர்கள். அட்வொகேட் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டெல்லி கணேசன் ஐயா அவர்கள். காமராசுவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை வெண்ணிறாடை நிர்மலா அம்மா அவர்கள். டான்சர் கதாபாத்திரத்தில் நடிகை ராகசுதா அவர்கள். லைலாவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை சியா சரஸ்வதி அம்மா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பாலாசிங் அவர்கள். ரவி கதாபாத்திரத்தில் நடிகர் அனுமோகன் ஐயா அவர்கள். கௌரி கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் மகளாக நடிகை லாவண்யா அவர்கள். டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் வாகை சந்திரசேகர் ஐயா அவர்கள். குழந்தை நட்சத்திரமாக பாபு கதாபாத்திரத்தில் நடிகர் மகேந்திரன் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.